ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இது ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள்ல நீங்க நிச்சயமா வெற்றியை பார்ப்பீங்க. இன்றைக்கு ஒரு வசனத்தின் மூலியமா ஆண்டவர் நம்மள ஆசீர்வதிக்க போறாரு. யோவான் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. நம்முடைய தேவன் மெய்யான ஒளியாய் இருக்கிறாராமா. அவர் ஒளியாய் இருக்கும்போது, அந்த ஒளியில் நாம் இருக்கும்போது நாமும் பிரகாசமாக இருப்போம் என்று இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. எந்த மனுஷனையும் பிரகாசம் பண்றதுக்கு, வெளிச்சத்துல உருவாக்குறதுக்கு ஆண்டவரால முடியும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாராமா. ஆண்டவர் நமக்குள்ள வந்தா நம்ம பிரகாசிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம வாழ்க்கை பிரகாசிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம பிரச்சனைகள், போராட்டங்கள், தரித்திரங்கள், வியாதிகள், நம்ம கிட்ட இருக்க சூழ்நிலைகள் எல்லாமே எப்போ மாறும்? ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது. இன்னைக்கு ஏசப்பா விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்க உள்ளத்துல வரும்போது நீங்க வெளிச்சத்தின் பாதையில போவீங்க. ஆண்டவருடைய வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில வந்தா நம்ம கிட்ட இருக்க இருள் நம்மளை விட்டு விலகிடுங்க. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்க எங்களை பிரகாசிக்க பண்ற தேவனா இருக்கீங்க. நீங்க எங்க உள்ளத்துல வாங்க, நீங்க எங்களை பிரகாசிக்க பண்ணுங்க. இந்த நாள்ல எடுக்கிற பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.